Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸ்விக்கியில் வந்து டெம்ப் ஐடின்னு சொல்கிறாங்களே ப்ரோ, டெம்ப் ஐடினா என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் கோயம்புத்தூரில் டெய்லி இன்சென்டிவ் ஓட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு இன்சென்டிவ் ஸ்லாப், அதாவது லாகின் போனஸ் அப்படின்றத ஒன்று கொடுத்துருப்பாங்க. நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அது எப்படி நம்ம வாங்குறது, அதுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்விக்கியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெம்ப் ஐடினா என்ன அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஸோ டெம்ப் ஐடின்றது எல்லா மாவட்டத்துக்குமே கிடையாது, ஒரு சில பர்டிகுலரான மாவட்டத்துக்கு மட்டும்தான் அந்த டெம்ப் ஐடி அப்படின்னு ஸ்விக்கியில் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய நியரஸ்ட் ஸ்விக்கி ஆஃபீஸ்க்கு போனீங்க அப்படின்னா அங்கே வந்து உங்களுக்கு ஆஃபீஸ்க்குள்ளே போனீங்கன்னா அங்கே டெம்ப் ஐடி அப்படின்னு சொன்னீங்கனாலே போதும், அவங்க வந்து டெம்ப் ஐடி சேஞ்ச் பண்ணிவிடுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருந்தால் மாற்றுவாங்க, இல்லைனா வந்து டெம்ப் ஐடி இல்லைப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஓகே ப்ரோ, டெம்ப் ஐடினா என்ன, அதில் எப்படி ஏர்னிங்ஸ் வரும் அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ஸோ உதாரணத்துக்கு நீங்கள் போயிட்டு டெம்ப் ஐடியாக மாற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய ஆர்டர் வந்து நாற்பதுல இருந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் கிடைக்கும், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிக்ஸடு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த டைம் வேணாலும் லாகின் பண்ணிக்கலாம், எந்த டைம் வேணாலும் லாக் அவுட் பண்ணிக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு ஒரு ஆர்டர் அசைன் ஆனிச்சுனாலே மினிமம் நாற்பதுல இருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு கூட வரும். இந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டத்துக்கு மாவட்டம் சேஞ்ச் ஆகும். ஸோ கோயம்புத்தூர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான அமௌண்ட் வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க, சரிங்களா? உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பத்து கிலோமீட்டர் வரைக்குமே போறீங்கனாலுமே உங்களுக்கு அந்த நாற்பதுல இருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும் பர்டிகுலராக ஏதாச்சும் ஒரு அமௌண்ட் கிடைக்கும். மேபி அவங்க சர்ஜ் போட்டுருந்தாங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு ஆட் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாளைக்கு நீங்கள் இது மூலியமாவே ஒரு இருபது ஆர்டர்ல இருந்து இருபத்தஞ்சு ஆர்டர் பார்த்தீங்கனாலே போதும், ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் ஏர்னிங்ஸ் பண்ணலாம், சரிங்களா? ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிக கிலோமீட்டராக வரத்துக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த மாதிரி டைம்ல நம்ம ஒன்று அவங்களே வந்து கிலோமீட்டருக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம இன்கரெக்டர்ஸோ இல்லை ஏதாச்சும் ஒன்று போட்டு கிளைம் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதாவது டெம்ப் ஐடினா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் மட்டும்தான் வரும், ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளதான் வரும். அதுக்கு மேலே உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு வந்து கொஞ்சம் கம்மி தான், சரிங்களா? ஸோ நீங்கள் யாராச்சும் டெம்ப் ஐடி ஓட்டிட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரியே எந்த மாவட்டத்திலேருந்து ஓட்டுறீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ அப்போ தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா டெம்ப் ஐடி எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ஒரு சிலர் தான் ஓட்டிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து டெம்ப் ஐடி வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ல இருக்குது, ஸோ அதனால வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரியுமே ஒரு சில டெலிவரி பார்ட்னர்லாம் வந்து சொன்னாங்க. ஸோ மேபி உங்களுக்கு டெம்ப் ஐடி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் போய் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்ட் டைமாக ஓட்டுறீங்க, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கே ஒரு மூணு நாள் தான் ஓட்டுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த டெம்ப் ஐடியை போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ அதுலேயுமே ஒரு நாளைக்கு ஓரளவுக்கு ஏர்னிங்ஸ் பண்ணக்கூடிய ஏர்னிங்ஸ் வந்து வருதுன்னு தான் ஒரு சில டெலிவரி பண்ண சொன்னாங்க. என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா டெம்ப் ஐடி ஓட்டினவங்களுடைய ஸ்க்ரீன்ஷாட் எதுவும் இல்லை. ஸோ அதனால தான் நான் இதை ஒரு இன்ஃபர்மேஷனாகவே சொல்கிறேன், சரிங்களா? இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு ஒரு புதுசாக கூட இருக்கும். ஸோ உங்களுக்கு டெம்ப் ஐடி தேவைன்னா போயிட்டு உங்களுடைய ஆஃபீஸில் எங்கேயாச்சும் டெம்ப் ஐடி இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்விக்கியில் டெய்லி இன்சென்டிவ் ஓட்டுறவங்க, அதாவது கோயம்புத்தூரில் நான் வந்து சொல்கிறேன், அவங்களுக்கு லேட் நைட்டில் லாகின் போனஸ் அப்படின்னு ஒன்று கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த டெய்லி இன்சென்டிவ் மட்டும் ஓட்டுவாங்க, அதுக்கப்புறமேட்டு அந்த லேட் நைட் இன்சென்டிவ் வந்து அதாவது அந்த போனஸ் வந்து வேணாம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ராவே வந்து லாகின் போனஸ் அப்படின்ட்டு ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்க. இது மூலியமா நம்மளோட ஏர்னிங்ஸு இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மூணு கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அந்த லாகின் போனஸ் வந்து கிடைக்கும், சரிங்களா? இந்த லாகின் போனஸ் அமௌண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்குமே வந்து சேஞ்ச் ஆகும். ஆனால் இப்போ வரைக்கும் வந்து அந்த லாகின் போனஸ் கொடுத்து தான் இருக்காங்க, சரிங்களா? நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வச்சிருக்கேன். ஸோ அதில் வந்து நம்ம எவ்வளவு ஆர்டர் பார்த்தா அந்த லாகின் போனஸ் தராங்க, எந்த டைம் வரையும் பார்த்தா நம்மளுக்கு அந்த அமௌண்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டில் வந்து சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா monsoon Dhamaka late night special login bonus அப்படின்ட்டு புதுசாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சில கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து அந்த லாகின் போனஸை எடுக்கிறதுக்கான கண்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. முக்கியமாக இது வந்து லேட் நைட் ஓட்டுறவங்களுக்கு மட்டும்தான், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து லேட் நைட் ஓட்டல அப்படின்னா உங்களுக்கு இந்த அமௌண்ட் வந்து வராது. பட் அதுக்கான கண்டிஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதாவது இன்று லேட் நைட் பீக் பதினொன்று பிஎம் மணி முதல் இரண்டு ஏஎம் மணி வரை லாகின் செய்து லேட் நைட் பம்பர் லாகின் போனஸாக நூற்றி ஐம்பது வரை கூடுதலாக பெற்றிடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மேலும் இந்த late night special bumper login bonus பெற்றிட கீழே கொடுக்கப்பட்டுள்ள கண்டிஷன்ஸ்கள் பூர்த்தி செய்யவும், சரிங்களா? அதை நான் சொன்ன மாதிரி தான் அந்த கண்டிஷன்ஸ்லாம் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ அதில் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா ரெண்டு ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்லாப் டூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பது ரூபா நம்மளுக்கு வந்து தர மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டிய கண்டிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா login two hours fifty minutes, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று பிஎம்ல இருந்து பதி ரெண்டு ஏஎம் வரைக்கும் நீங்கள் லாகின்ல இருக்கணும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டென் மினிட்ஸ் வந்து பிரேக் டைம், சரிங்க. ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் நீங்கள் லாகின் இருந்தாலே போதும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் அவங்க சொல்லக்கூடிய எத்தனை ஆர்டர் பார்க்க சொல்கிறாங்களோ அத்தனை ஆர்டர் நீங்கள் வந்து பார்த்துருக்கணும். அதாவது உதாரணத்துக்கு எட்டு ஆர்டர் பார்க்க சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் எட்டு ஆர்டர் பார்க்கணும். இல்லை ஒம்பது ஆர்டர் பார்க்க சொல்கிறாங்க அப்படின்னா ஒம்பது ஆர்டர் பார்க்கணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா லேட் நைட்லேயே வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா zero rejection between eleven P M to two A M. So அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிஜெக்டே பண்ணியிருக்க கூடாது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ இந்த கண்டிஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூட் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து லேட் நைட் வந்து ஓட்டுங்க. அடுத்தது ஸ்லாப் ஒன் அப்படின்ட்டு நூறுரூவா வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா login for one hour fifteen minutes. அதுலேயும் நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாகின் பண்ணுறதுக்கான பிரேக் டைம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று P M to one A M, so இந்த டைமில் நீங்கள் வந்து லாகின் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் அவங்க சொல்லக்கூடிய ஆறு ஆர்டரோ ஏழு ஆர்டரோ ஸோ இந்த மாதிரி பார்த்துட்டீங்கனாலே போதும். அது வந்து லேட் நைட் பீக்குள்ளே நீங்கள் வந்து பார்க்கணும். அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ரிஜெக்ட் தான் நீங்கள் வந்து பண்ணியிருக்கணும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்சென்டிவ் ஸ்லாப் வந்து கொடுக்குறாங்க, சரிங்களா? அதாவது இன்சென்டிவ் ஸ்லாப் கிடையாது, இது வந்து லாகின் போனஸ். அதாவது நீங்கள் ஒன் டே ஃபுல்லாக ஓட்டியிருப்பீங்க, உங்களுக்கு லேட் நைட் ஓட்ட விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த டைமுக்குள்ள, அதாவது அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த டைமுக்குள்ள அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த ஆர்டரை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து நூற்றம்பது ரூபா, நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா, ஏன்னா நூறுரூவா, நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி வந்து லாகின் போனஸ் வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக எனக்கு தெரிஞ்சு ஒரு டூ வீக்ஸாகவே இந்த லாகின் போனஸ் அமௌண்ட் வந்து எல்லாத்துக்குமே ஷோ ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு லேட் நைட் ஓட்டுற பார்ட்னராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து லேட் நைட்ல இந்த லாகின் போனஸ் வந்து வாங்கிட்டு தான் இருக்காரு, சரிங்களா? ஸோ மேபி உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஓட்டி ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஆயிரத்துல இருந்து இல்லைன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் நீங்கள் வந்து ஓட்டுற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லேட் நைட்டில் எக்ஸ்ட்ரா சர்ஜுமே போடுவாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினோரு மணிலேருந்து மூணு மணி வரைக்குமே வந்து ஒரு சில சர்ஜிலாம் வந்து போட்டுட்டு தான் இருப்பாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து சர்ஜ் வந்துட்டே இருக்கும். அதுக்கப்புறமேட்டு ரெயின், அதாவது மழை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்குமே நம்மளுக்கு சர்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா போடுவாங்க. ஸோ இது எல்லாமே டோட்டலாக நீங்கள் வந்து ஒன் டே கவர் பண்ணீங்கனாலே உங்களுக்கு மினிமமே ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்கு. ஸோ இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிற ஸ்கீம் வந்து கோயம்புத்தூருக்கு மட்டும்தான். மழை ஒரு சில மாவட்டத்துக்கு வந்து இந்த இன்சென்டிவ் ஸ்லாப்பு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமிங்கு, ஆர்டர் கவுண்ட்டு, இது எல்லாமே வந்து அப்படியே சேஞ்ச் ஆகும். ஸோ நீங்கள் யாராச்சும் கோயம்புத்தூர் ஓட்டுறீங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷனை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம ட்ரெண்டிங் டூ விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பர் இன்ஃபர்மேஷன் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.